Hello friends, welcome to my channel. யார் யாருக்கெல்லாம் இந்த பூர்ண கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ தேங்காய் 4 ஏலக்காய் போட்டு திருவி வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் அண்ட் தேங்காய் திருவலை இது பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கப் அளவு வெல்லம், அதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மெல்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சேர்த்துருங்க. தேங்காயில் ஒரு சிட்டிக்கை உப்பு, கொஞ்சமாக பொடியாக நறுக்குன முந்திரியோட சூப்பராக poornam ரெடி ஆயிடுச்சு. 2 கப் அளவு இடியாப்ப மாவு, அதாவது இடியாப்பம் கொழுக்கட்டை மாவு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் நெய் விட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. வாழை இலையோ இல்லை தின் ஷீட்லையோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாழை இலையில பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நடுவில் இந்த பூரணத்தை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி இலை, அதாவது இலை ஷேப்லேயும் வந்து இது பண்ணிக்கலாம், இல்லை மோதகம் ஷேப்லேயும் பண்ணலாம். ஸோ நான் எவ்வளோ இல்லைன்றதை டாப் கமெண்ட்ஸில் தரேன். ஒரு பக்கம் நம்ம இட்லி பானை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து ஸ்டீமிங் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சுட சுட நம்மளுடைய வாழை இலையில் பூரண கொழுக்கட்டை தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டிங்கன்னா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.